இனிமே கண்ணை மூடிட்டு கடலை எண்ணெய் வாங்கலாம். ஏன்னா மந்த்ரா கடலை எண்ணெய் இதயத்தின் தயாரிப்பு.
பாஜக அரசுக்கு திமுகவின் கிளை செயலாளர் வீட்டு குழந்தைகள் கூட பயப்படாது என அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் பேசினார். தேனி மக்களவை தொகுதி திமுக வேட்பாளர் தங்கம் தமிழ்ச்செல்வனை ஆதரித்து அமைச்சர் உதயநிதி உதயசூரியன் சின்னத்திற்கு வாக்கு சேகரித்தார். அப்போது உதயநிதி, பத்து ஆண்டுகால பாஜக ஆட்சியில் தமிழ்நாட்டிற்கு பிரதமர் நரேந்திர மோடி என்ன செய்தார்? நமது மொழி, நிதி, கல்வி என அனைத்து உரிமைகளையும் பாஜக அரசு பறித்துள்ளது. தமிழ்நாட்டு மாணவர்கள் படிக்கக்கூடாது என்பதற்காகவே தேசிய கல்விக் கொள்கையை மத்திய அரசு கொண்டு வந்துள்ளது. முன்னாள் முதல்வர் ஜெயலலிதா உயிரோடு இருக்கும் வரை தமிழ்நாட்டில் நீட் தேர்வை கொண்டு வரவில்லை. இதற்கு மத்தியில் ஆளும் பாஜக அரசும் அப்போதைய அதிமுக அரசும் தான் காரணம். ஒன்பது ஆண்டு பாஜக அரசு ஏழு புள்ளி ஐந்து லட்சம் கோடி ரூபாய்க்கு கணக்கு காட்டவில்லை. தமிழ்நாடு அரசு கடும் நிதி நெருக்கடியிலும் பல்வேறு மக்கள் நலத்திட்டங்களை செயல்படுத்தி வருகிறது. திமுக அரசு பெண்களுக்கு பல்வேறு சலுகைகளை தந்து அவர்களின் வாழ்க்கை தரத்தை உயர்த்தியுள்ளது. மத்தியில் ஐஎன்டிஏ கூட்டணி அமைந்தால் சமையல் கேஸ் சிலிண்டர் விலை ஐநூறு ரூபாயாகவும் பெட்ரோல் விலை எழுபத்தி ஐந்து ரூபாயாகவும் நிர்ணயம் செய்யப்படும். நாட்டில் பல கட்சியினரை மிரட்டுவது போல பாஜக அரசு திமுகவினரையும் மிரட்ட நினைக்கிறது. ஆனால் நாங்கள் மோடி, அமலாக்கத்துறை, வருமான வரித்துறை, சிபிஐ என எதற்கும் பயப்பட மாட்டோம். இவ்வளவு ஏன், எங்கள் தலைவர் இல்லை, நான் இல்லை, எங்கள் கிளை செயலாளர் வீட்டு குழந்தைகள் கூட உங்களுக்கு பயப்படாது. நம் மொழி உரிமை, கல்வி உரிமை, நிதி உரிமையை மீட்டெடுக்க பாஜகவின் பிடியிலிருந்து இந்தியாவை மீட்போம் என உதயநிதி பேசினார். ஈரோடு மதிமுக மக்களவை உறுப்பினர் கணேசமூர்த்தி வரும் மக்களவைத் தேர்தலில் ஈரோடு தொகுதியை அவருக்கு வழங்காததால் விஷமருந்தி தற்கொலைக்கு முயன்றதாக வெளியான செய்தி ஈரோட்டில் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொன்னூற்றி மூன்றாம் ஆண்டு முன்னாள் முதல்வர் கருணாநிதியுடன் ஏற்பட்ட மனக்கசப்பு காரணமாக வைகோ தனியாக பிரிந்து மதிமுகவை ஆரம்பித்தார். அப்போது திமுகவின் மாவட்ட செயலாளராக இருந்த கணேசமூர்த்தி வைகோவுடன் இணைந்து பணியாற்றினார். மூன்று முறை மக்களவை உறுப்பினராகவும் ஒரு முறை மொடக்குறிச்சி சட்டமன்ற உறுப்பினராகவும் கணேசமூர்த்தி பதவி வகித்துள்ளார். ஆனால் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு மக்களவைத் தேர்தலில் போட்டியிட கணேசமூர்த்திக்கு மதிமுகவில் வாய்ப்பு வழங்கப்படவில்லை. இந்த முறை ஈரோடு தொகுதியில் திமுக வேட்பாளர் கே இ பிரகாஷ் களமிறங்குகிறார். எனவே மதிமுக தலைமையுடன் அவர் மனக்கசப்பில் இருந்ததாக செய்தி வெளியானது. மேலும் தொடர்ந்து அவர் குடும்பத்தில் ஏற்பட்ட சில பிரச்சனைகள் காரணமாக அவர் விஷமருந்தி தற்கொலைக்கு முயன்றதாக கூறப்படுகிறது. இதையடுத்து ஈரோட்டில் இருக்கும் சுதா மருத்துவமனையில் அவசர சிகிச்சைக்காக கணேசமூர்த்தி அனுமதிக்கப்பட்டார். மருத்துவர்கள் சிகிச்சை அளித்து வந்த நிலையில் அவரது உடல்நிலை மேலும் கவலைக்கிடமானது. இதனால் உயிர்காக்கும் கருவிகளுடன் அவர் கோவையில் இருக்கும் தனியார் மருத்துவமனைக்கு கொண்டு செல்லப்பட்டார். இந்த சம்பவம் குறித்து அறிந்த ஈரோடு திமுக, அதிமுக, காங்கிரஸ் மற்றும் பாஜக உள்ளிட்ட பல்வேறு கட்சிகளை சேர்ந்த நிர்வாகிகள் மருத்துவமனை முன்பு குவிந்தனர். இதனால் அப்பகுதியில் பரபரப்பு ஏற்பட்டது. லடாக்கில் ராணுவ வீரர்களுக்கு திலகமிட்டு பாதுகாப்புத்துறை அமைச்சர் ராஜ்நாத் சிங் ஹோலி கொண்டாடினார். ஹோலி பண்டிகையை வட இந்தியாவில் மக்கள் விமர்சையாக கொண்டாடினர். இந்நிலையில் உலகின் மிக உயர்ந்த எல்லை பாதுகாப்பு பகுதியான சியாச்சின் மலை உச்சியில் ராணுவ வீரர்களுடன் இணைந்து ஹோலி பண்டிகையை கொண்டாடப் போவதாக பாதுகாப்புத்துறை அமைச்சர் ராஜ்நாத் சிங் தெரிவித்திருந்தார். இதையடுத்து லடாக்கில் இருக்கும் லே ராணுவ தளத்திற்கு ராஜ்நாத் சிங் சென்றார். பின்னர் அங்கு பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டுள்ள ராணுவ வீரர்களின் நெற்றியில் திலகமிட்டு உற்சாகமாக ஹோலி பண்டிகையை கொண்டாடினார். இதைத் தொடர்ந்து ராஜ்நாத் சிங் பேசுகையில், லடாக் என்பது பாரத மாதாவின் பூமி. லடாக் தேசிய தீர்மானத்தை குறிக்கிறது. இந்தியாவின் அரசியல் தலைநகரம் டெல்லி, நமது பொருளாதார தலைநகரம் மும்பை மற்றும் நமது தொழில்நுட்ப தலைநகரம் பெங்களூரு. அதேபோல வீரத்தின் தலைநகரமாக லடாக் திகழ்கிறது என்று ராஜ்நாத் சிங் பேசினார். தமிழகத்தில் பாஜக ஆட்சி அமைக்கக்கூடிய வாய்ப்பு ஒருபோதும் உருவாகாது என எம்பி கனிமொழி தெரிவித்துள்ளார். சென்னை விமான நிலையத்தில் செய்தியாளர்களை சந்தித்த அவர், தூத்துக்குடியில் நிச்சயமாக திமுக வெற்றி பெறும். தூத்துக்குடி மட்டுமல்ல, தமிழ்நாட்டில் உள்ள முப்பத்தி ஒன்பது தொகுதிகள், புதுச்சேரியில் ஒரு தொகுதி உட்பட நாற்பது தொகுதிகளிலும் திமுக இந்தி கூட்டணி வேட்பாளர்கள் நிச்சயமாக வெற்றி பெறுவார்கள். நான் பத்து அல்லது பனிரெண்டு தொகுதிகளில் பிரச்சாரம் செய்ய இருக்கிறேன். தமிழகத்தில் திமுகவுக்கும் அதிமுகவுக்கும் தான் போட்டி நிலவுகிறது. இந்த போட்டியில் நிச்சயமாக பாஜகவை தமிழக மக்கள் கருத்தில் கொள்ள மாட்டார்கள். அண்ணாமலை சவால் விட்டு கொண்டு இருக்கட்டும். தேர்தல் முடிந்து ஓட்டு எண்ணிக்கை நடக்கும்போது பார்த்து கொள்ளட்டும். பாஜக ஆட்சி நடத்தும் மாநிலங்களின் நிலை என்னவாக இருக்கிறது என்று நாம் பார்த்து கொண்டுதான் இருக்கிறோம். தமிழ்நாடு முன்னேறிய மாநிலங்களில் முக்கியமான ஒரு மாநிலமாக இருக்கிறது. கல்வி, வேலைவாய்ப்பு, தொழில்துறை, சுகாதாரம் உள்ளிட்ட அனைத்திலும் முன்னேறிய மாநிலமாக தமிழ்நாடு விளங்குகிறது. இதற்கு காரணம் திராவிட இயக்கங்களின் கருத்துக்களை உள்வாங்கிக் கொண்டு இருக்கின்ற ஆட்சி நடப்பதால் தான். தமிழ்நாட்டில் பாஜக ஆட்சி அமைக்கக்கூடிய வாய்ப்பு ஒருபோதும் உருவாகாது. அந்த நிலை ஏற்பட்டால் தமிழ்நாட்டை யாருமே காப்பாற்ற முடியாது. இப்போது முதலில் அனைவரும் சேர்ந்து இந்திய நாட்டை காப்பாற்ற வேண்டும் என்றார். மக்களவைத் தேர்தலில் கேரளாவில் பாஜக நான்கு முதல் ஐந்து இடங்களில் வெற்றி பெறும் என மெட்ரோமேன் ஸ்ரீதரன் தெரிவித்துள்ளார். கேரளாவில் உள்ள இருபது மக்களவை தொகுதிகளுக்கும் ஒரே கட்டமாக ஏப்ரல் இருபத்தி ஆறாம் தேதி வாக்குப்பதிவு நடைபெறுகிறது. இதுகுறித்து ஸ்ரீதரன் கூறுகையில், மத்தியில் பிரதமர் நரேந்திர மோடி தலைமையிலான பாஜக அரசு நிச்சயம் மீண்டும் ஆட்சிக்கு வரும். கேரளாவிலும் பாஜக குறைந்தது நான்கு முதல் ஐந்து இடங்களை கைப்பற்றும். திருச்சூர் தொகுதியில் பாஜகவுக்கு வெற்றி நூறு சதவீதம் உறுதி. திருச்சூர் தொகுதியில் சுரேஷ் கோபியும், திருவனந்தபுரம் மற்றும் அட்டிங்கல் தொகுதியில் மத்திய அமைச்சர்கள் ராஜீவ் சந்திரசேகர் மற்றும் முரளிதரனும் வெற்றி பெறுவார்கள். ஆலப்புழா தொகுதியில் மூத்த பெண் தலைவர் சோபா சுரேந்திரனுக்கு நல்ல வாய்ப்பு இருக்கிறது. எனது வயது முதிர்வு காரணத்தால் மீண்டும் தீவிர அரசியலுக்கு வரும் எண்ணம் இல்லை என ஸ்ரீதரன் தெரிவித்தார்.
பிரிட்டன் இளவரசி கேத் மிடில்டனுக்கு புற்றுநோய் ஏற்பட்டு அவர் சிகிச்சை பெற்று வருவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. பிரிட்டன் இளவரசர் வில்லியம்ஸின் மனைவி கேத் மிடில்டன் இவருக்கு கடந்த ஜனவரியில் அங்குள்ள மருத்துவமனையில் வயிற்றுப்பகுதியில் அறுவை சிகிச்சை மேற்கொள்ளப்பட்டது. அப்போது புற்றுநோய் பாதிப்பு கண்டறியப்பட்டதாக தகவல் வெளியானது. இது தொடர்பாக பிபிசி செய்தி நிறுவனம் மூலமாக இளவரசி கேட் மிடில்டன் வெளியிட்ட வீடியோவில், வயிற்று வலிக்காக அறுவை சிகிச்சை மேற்கொண்ட போது எனக்கு புற்றுநோய் பாதிப்பு கண்டறியப்பட்டது. இதையடுத்து எனக்கு சிகிச்சை அளித்த டாக்டர்கள் குழு கீமோதெரப்பி எனப்படும் கதிரியக்க சிகிச்சை மேற்கொள்ளுமாறு அறிவுறுத்தினர். இப்போது ஆரம்பகட்ட சிகிச்சை பெற்று வருகிறேன். எங்கள் குடும்பத்தின் நலன் கருதி நாங்கள் இது குறித்த விவரங்களை வெளிப்படையாக தெரிவிக்காமல் இருந்தோம். நோய் பாதிப்பு குறித்த தகவல் எனக்கும் வில்லியம்ஸுக்கும் அதிர்ச்சி அளித்தது. அந்த அறுவை சிகிச்சைக்கு பின் அதிலிருந்து மீண்டு வர எனக்கு நேரம் எடுத்தது. அதன் பிறகே இந்த சிகிச்சையை துவங்க முடிந்தது. எங்களது பிள்ளைகளிடம் இதை அவர்களுக்கு புரியும் வகையில் எடுத்து சொல்லியுள்ளோம். இப்போது நான் நலமாக இருக்கிறேன் என்றார். கோவில்பட்டியில் காங்கிரஸ் வேட்பாளர் பட்டியலை ரத்து செய்து காங்கிரசுக்காக பாரம்பரியமாக உழைத்து வரும் வாழப்பாடி ராமமூர்த்தியின் மகன் ராமசுகந்தனுக்கு கிருஷ்ணகிரியில் எம்பி சீட் வழங்கக் கோரி காங்கிரஸ் கட்சியின் தூத்துக்குடி மாவட்ட முன்னாள் துணைத் தலைவர் அய்யலுசாமி தீக்குளிக்க முயன்றதால் அப்பகுதியில் பரபரப்பு ஏற்பட்டது. கிருஷ்ணகிரியில் நான்கு முறையும் தருமபுரி மற்றும் சேலத்தில் ஒரு முறையும் காங்கிரஸ் கட்சி சார்பில் வெற்றி பெற்றவர் வாழப்பாடி ராமமூர்த்தி. இவரது ஆதரவாளரான அய்யலுசாமி தூத்துக்குடி மாவட்ட காங்கிரஸ் துணைத் தலைவராக பதவி வகித்துள்ளார். அவர் காங்கிரஸ் கட்சிக்காக பாரம்பரியமாக உழைத்து வரும் வாழப்பாடி ராமமூர்த்தியின் மகன் ராமசுகந்தனுக்கு மக்களவைத் தேர்தலில் போட்டியிட இடம் வழங்கப்படவில்லை. ஆனால் தருமபுரியில் வேட்பாளராக களமிறங்கியுள்ள சௌமியா அன்புமணியின் சகோதரர் விஷ்ணு பிரசாத்திற்கு காங்கிரஸ் கட்சி தொடர்ந்து கடலூர், ஆரணி என தேர்தலில் போட்டியிட இடம் வழங்குகிறது. காங்கிரஸ் கட்சிக்காக உழைக்கும் உண்மையான தொண்டர்களுக்கு சீட் வழங்க வேண்டும். இப்போது வெளியிட்டுள்ள வேட்பாளர் பட்டியலை ரத்து செய்து கட்சிக்காக உழைக்கும் உண்மையான காங்கிரஸ் பிரமுகர்களுக்கு வாய்ப்பு வழங்கி புதிய பட்டியலை வெளியிட வேண்டும். எம்பி சீட்டுகளை பல கோடிகளில் விற்பனை செய்வதை காங்கிரஸ் நிறுத்த வேண்டும் முதலிய கோஷங்களை எழுப்பியவாறு அய்யலுசுவாமி தூத்துக்குடி பேருந்து நிலையத்தின் அருகில் தீக்குளிக்க முயற்சித்தார். உடனடியாக சம்பவ இடத்திற்கு வந்த மேற்கு காவல் நிலைய போலீசார் அவர் மீது நீரை ஊற்றி தீக்குளிக்கும் முயற்சியை தடுத்து நிறுத்தினர். இதனால் தூத்துக்குடி பேருந்து நிலைய பகுதியில் சிறிது நேரம் பரபரப்பு ஏற்பட்டது. உத்தரப்பிரதேசத்தில் பிப்ரவரி இருபத்தி ஏழாம் தேதி நடைபெற்ற மாநிலங்களவை தேர்தலில் சமாஜ்வாதி எம்எல்ஏக்கள் ஏழு பேர் கட்சி மாறி பாஜகவுக்கு வாக்களித்த நிலையில் அவர்களில் நான்கு பேருக்கு ஒய் பிரிவு பாதுகாப்பு வழங்கப்பட்டுள்ளது. உத்தரப்பிரதேசத்தில் பத்து மாநிலங்களவை எம்பி இடங்களுக்கு பிப்ரவரி இருபத்தி ஏழாம் தேதி தேர்தல் நடைபெற்றது. இதில் பாஜக எட்டு இடங்களையும் சமாஜ்வாதி இரண்டு இடங்களையும் கைப்பற்றின.
இத்தேர்தலில் சமாஜ்வாதி எம்எல்ஏக்கள் ஏழு பேர் கட்சி மாறி பாஜக வேட்பாளருக்கு வாக்களித்தனர். இது சமாஜ்வாதிக்கு பின்னடைவாக அமைந்தது. இந்நிலையில் கட்சி மாறி வாக்களித்த எம்எல்ஏக்களில் நான்கு பேருக்கு ஒய் பிரிவு பாதுகாப்பு வழங்கப்பட்டுள்ளது. இதுகுறித்து மாநில அரசு அதிகாரி ஒருவர் கூறுகையில், கட்சி மாறி வாக்களித்த சமாஜ்வாதி எம்எல்ஏக்கள் அபய் சிங், மனோஜ்குமார் பாண்டே, ராகேஷ் பிரதாப் சிங் மற்றும் வினோத் சதுர்வேதி ஆகியோருக்கு ஒய் பிரிவு பாதுகாப்பு வழங்கப்பட்டுள்ளது. ஒய் பிரிவு பாதுகாப்பின் ஒரு பகுதியாக எம்எல்ஏக்களுக்கு எட்டு சிஆர்பிஎஃப் வீரர்கள் பாதுகாப்பு அளிப்பர். இதில் ஐந்து வீரர்கள் அவர்களது வீட்டிற்கும் மீதமுள்ளவர்கள் அவர்களுடன் பயணம் செய்தபடி பாதுகாப்பு அளிப்பார்கள் என தெரிவித்தார். பிரதமர் நரேந்திர மோடியை தரக்குறைவாக விமர்சித்த அமைச்சர் அனிதா ராதாகிருஷ்ணன் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும் என தமிழக பாஜக சார்பில் புகார் அளிக்கப்பட்டுள்ளது. தூத்துக்குடி மாவட்டம் திருச்செந்தூர் அருகே இருக்கும் தண்டுபத்து கிராமத்தில் திமுக வேட்பாளர் கனிமொழியை ஆதரித்து ஐஎன்டிஏ கூட்டணி சார்பில் கூட்டம் நடைபெற்றது. இதில் கனிமொழி எம்பி கலந்து கொண்டார். கூட்டத்தில் பேசிய அமைச்சர் அனிதா ராதாகிருஷ்ணன், நான் நாளிதழில் விளம்பரம் போடும் போது அதில் தவறுதலாக சீன ராக்கெட்டின் படம் இடம்பெற்றிருந்தது. ஆனால் பிரதமர் நரேந்திர மோடி சீன நாட்டு பிரதமருடன் மகாபலிபுரம் உள்ளிட்ட பல்வேறு இடங்களுக்கு வேஷ்டி சட்டையுடன் சுற்றுலாவாக பயணித்தார். மேலும் பிரதமர் மோடி காமராஜரை புகழ்ந்து பேசினார். ஆனால் காமராஜர் டெல்லியில் இருந்தபோது காமராஜரை கொல்ல முயற்சி செய்தனர். காமராஜரை பற்றி பேச இவர்களுக்கு என்ன தகுதி இருக்கிறது? வரும் தூத்துக்குடி மக்களவைத் தேர்தலில் கனிமொழியை எதிர்த்து நிற்கும் அனைத்து வேட்பாளர்களையும் டெபாசிட் இழக்கச் செய்ய வேண்டும் என அவர் பேசினார். மேலும் தரக்குறைவான ஒரு வார்த்தையையும் கூறி பிரதமர் மோடியின் தாயை விமர்சித்திருந்தார். இந்த பேச்சின் வீடியோ வெளியான நிலையில் பிரதமர் நரேந்திர மோடியை அருவருக்கத்தக்க வகையில் பேசியதாக அமைச்சர் அனிதா ராதாகிருஷ்ணன் மீது கடும் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என தமிழக பாஜக சார்பில் புகார் அளிக்கப்பட்டுள்ளது. அந்த புகார் மனுவில் மார்ச் இருபத்தி இரண்டாம் தேதி தூத்துக்குடியில் நடந்த திமுக பிரச்சார கூட்டத்தில் தமிழக மீன்வளத்துறை அமைச்சர் அனிதா ராதாகிருஷ்ணன் பிரதமர் நரேந்திர மோடியை மிகவும் தரக்குறைவான வார்த்தைகளால் விமர்சித்துள்ளார். இந்த கூட்டத்தில் திமுக எம்பி கனிமொழியும் உடனிருந்தார். இது தேர்தல் நடத்தை விதியின் கூறு ஒன்றை மீறுவதாக அமைந்துள்ளது. எனவே அமைச்சர் அனிதா ராதாகிருஷ்ணன் மீது தேர்தல் ஆணையம் கடுமையான நடவடிக்கையை எடுக்க வேண்டும். இது குறித்த ஆங்கில சப்டைட்டில் அடங்கிய வீடியோ இந்த மனுவுடன் இணைக்கப்பட்டுள்ளது. இந்தியாவின் மிகப்பெரிய திருவிழாவான பொது தேர்தலுக்கு களங்கம் விளைவிக்கும் இதுபோன்ற நபர்கள் மீது கடும் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என தமிழக பாஜக சார்பில் புகார் அளிக்கப்பட்டுள்ளது. மோகனூர் அருகே சிப்காட் தொழிற்பேட்டை அமைக்கும் திட்டத்திற்கு எதிர்ப்பு தெரிவித்து விவசாயிகள் தேர்தல் புறக்கணிப்பு அறிவித்து வீடுகளில் கருப்பு கொடி ஏற்றிய சம்பவம் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.
மோகனூர் தாலுகாவுக்கு உட்பட்ட வளையப்பட்டி, புதுப்பட்டி, ஆரூர் உள்ளிட்ட சுற்றுவட்டார பகுதிகளில் எழுநூறு ஏக்கர் பரப்பில் சிப்காட் தொழிற்பேட்டை அமைக்கப்படும் என தமிழக அரசு அறிவித்தது. இதனால் அப்பகுதியில் உள்ள இருநூறுக்கும் மேற்பட்ட விவசாய குடும்பங்கள் நேரடியாக பாதிக்கப்படுவதாகவும் சுகாதார சீர்கேடு உள்ளிட்ட பாதிப்புகள் ஏற்படும் எனவும் இத்திட்டத்தை கைவிட வேண்டும் என வலியுறுத்தியும் அப்பகுதி விவசாயிகள் தொடர் போராட்டங்களில் ஈடுபட்டு வருகின்றனர். இந்நிலையில் சிப்காட் எதிர்ப்பு இயக்கத்தினர் சிப்காட் அமைக்கும் திட்டத்தை வாபஸ் பெறக்கோரி தேர்தல் புறக்கணிப்பு போராட்டத்தை அறிவித்துள்ளனர். விவசாயிகள் தங்களின் வீடுகளின் முன்பு தேர்தலை புறக்கணிப்பதாக நோட்டீஸ் ஒட்டி வைத்து வீடுகளில் கருப்பு கொடி ஏற்றினர். இதுகுறித்து சிப்காட் எதிர்ப்பு இயக்க ஒருங்கிணைப்பாளர் ராம்குமார் கூறுகையில், சிப்காட் திட்டத்திற்கு எதிர்ப்பு தெரிவித்து ஏப்ரல் பத்தொன்பதாம் தேதி நடைபெற இருக்கும் மக்களவைத் தேர்தலை புறக்கணிக்க முடிவு செய்துள்ளோம். இதையொட்டி வீடுகளில் கருப்பு கொடி கட்டி எங்களின் எதிர்ப்பை தெரிவித்துள்ளோம். மாவட்ட ஆட்சியர் எங்களை அழைத்து பேசி சிப்காட் திட்டத்தை கைவிடுவதாக உறுதியளித்தால் தேர்தலில் வாக்களிப்போம் என தெரிவித்தார்.